Hi friends, Pandian store serial next ப்ரொமோவில் நம்ம மயில் அப்படியே பிளேட்டை திருப்பி ஒட்டுமொத்த குடும்பத்து மேலேயும் திருட்டு சுமையை சுமத்திட்டாங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம மயிலை கொடுக்கும்போது அந்த நகையெல்லாம் தங்கமாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ராஜியோட நகைகளை திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக லாக்கருக்கு போகும்போது எல்லாரோட நகையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துடணும் அப்படின்னு பாண்டியன் முடிவு பண்ணிடுறாரு. ஸோ மீனாவோட நகை மீனா கிட்டேயும், மயிலோட நகை மயிலுக்கிட்டையும், ராஜியோடதை அவங்க வீட்டில் கொடுத்துடணும், இவங்களோட நகையை இவங்க என்ன வேணால் பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், அரசியோடதை நான் வீட்டில் வை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ மயிலோட நகை மட்டும் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. அது எல்லாமே, அதாவது ஒட்டு மொத்தமும் கவரிங் ஆயிருக்கு. இது தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப பதறி போயிடுறாங்க எல்லாருமே. என்னமோ ஏதோ அப்படின்னு மயிலை கூப்பிட்டு கேட்குறாங்க. அப்போ மயில் வந்துட்டு, என்னமாமா சொல்கிறீங்க, இதெல்லாம் என்னோட நகையே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கொடுத்த பைதான்ப்பா இது, நீ கொடுத்த நகை தான், என்ன சொல்கிற அப்படின்னும், இல்லை மாமா நான் தங்க நகையில கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாருக்கும் இன்னும் அதிகமாக பயமாயிருது. இந்த வீட்டில் என்னடானா தங்க நகையெல்லாம் எடுத்துகிட்டு போய் அழிச்சிட்டிங்க, 100 சவரன் நகையை கொடுத்து உங்கள் பையன் தின்னுட்டான், இப்போ மறுபடியும் என் பொண்டாட்டி நகையெல்லாம் வாங்கிட்டு போயிருக்கீங்க அப்படின்னு அவமானப்படுத்துகிறாங்க. இந்த பொண்ணு என்னடானா, நான் கொடுக்கும்போது தங்கமாக தான் இருந்துச்சு, நீங்கள் கொடுக்கும்போது கவரிங்காக எப்படி இருக்கும்னு கேட்குது. அப்போ இந்த குடும்பத்தை பற்றி எல்லாரும் என்ன தான் நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பாண்டியனுக்கு ரொம்ப அவமானமாக போயிடுது. என்னப்பா விளையாடுறியா, என்ன வார்த்தை பேசுகிற நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு பாண்டியன். அப்போ மயில் இருந்துட்டு, ஆமாம் மாமா, நான் கொடுக்கும்போது தங்கமாக தானே உங்ககிட்ட கொடுத்தேன், வீட்டில் அதாவது லாக்கரில் வைக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அது தங்கமாக தான் இருந்துச்சு, இடையில எப்படி கவரிங்காக மாறுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கேட்குற கேள்வியே இந்த குடும்பத்தை அவமானப்படுத்துகிற மாதிரியும், இந்த வீட்டில் இருக்கிறவங்க ஏதோ மாற்றி வச்சுட்ட மாதிரியும் பேசுகிறாங்க. இந்த விஷயத்தை எப்படி சமாளிக்க போகிறாங்க, இல்லை மயில் பக்கம் இருக்கிற அந்த பொய்யை எப்படி கண்டுபிடிக்க போகிறாரு பாண்டியன், இதை யார் இன்வால்வ் ஆகி கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ப்ரோமோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.